தொகுப்பாளினி என்று சொன்னதுமே ஒரு சிலருடைய முகம் டக்கு நமக்கு ஞாபகத்துக்கு வரும்ல, அதுல கண்டிப்பா டிடியும் இருப்பாங்க. டிடி விஜய் டிவில ஆரம்பத்துல பல நிகழ்ச்சியில தொகுத்து வழங்கி இருக்கிறாங்க. பத்து வருஷத்துக்கு மேல விஜய் டிவில தொகுப்பாளரா இருந்திருக்கிறாங்க டிடி. ரேடன்ஸ் மீடியா தயாரிச்ச ஒரு சில சீரியலும் இவங்க நடிச்சிருக்கிறாங்க. அதே போல வெள்ளித்திரையில கூட சின்ன சின்ன ரோல்ல வந்து இவங்க நடிச்சிருக்கிறாங்க. ஆரம்பத்துல இருந்து தன்னுடைய தனி ஸ்டைலால டிடி அதிகமான ரசிகர்களை கவர்ந்துட்டாங்க. அதுக்கப்புறம் காஃபி வித் காதல் உட்பட ஒரு சில திரைப்படங்களையும் வெப் சீரிஸ்லையும் இவங்க நடிச்சிருக்கிறாங்க. விஜய் டிவில பல வருஷங்களா தொகுப்பாளினியாக இருந்த டிடி இப்போ ரீசெண்டா எந்த நிகழ்ச்சியிலுமே வந்து இவங்க தொகுத்து வழங்கல. என்ன காரணம் கேட்டதுக்கு, கால் முட்டியில ஆபரேஷன் செஞ்சிருக்கிறதால என்னால அதிக நேரம் நின்றுட்டு இருக்க முடியல. டிவி சேனல் தரப்பினரிடம் எனக்கு தொகுத்து வழங்கும் போது ஒரு சேர் வசதி செஞ்சு கொடுங்கன்னு கேட்டிருந்தேன். ஆனா அதுக்கு முடியாதுன்னு மறுத்துட்டாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு நிகழ்ச்சியுமே நானே எந்த சேனல்லையும் தொகுத்து வழங்கல அப்படின்ட்டு டிடி அவங்களுடைய பாணியில சொல்லிட்டாங்க. ஸோ இப்படியான நிலையில இப்போ ஒரு சில திரைப்படங்கள் ஆடியோ வெளியீட்டு விழா போன்ற நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கிட்டு இருக்காங்க. இந்நிலையில ஒரு பேட்டியில பேசும்போது தனக்கு நடிகர் அஜித்துடன் நடிக்க வாய்ப்பு கிடைச்சதாகவும் அந்த நேரத்துல எனக்கு கால் முட்டியில ஆபரேஷன் செய்யப்பட்டிருந்ததால நான் சார் கூட நடிக்க முடியல அப்படின்றத இவங்க சொல்லியிருக்காங்க. அதை நினைக்கும் போது ரொம்ப வருத்தமா இருக்கு. எனக்கு அந்த வாய்ப்பை நம்ம மிஸ் பண்ணிட்டோமே, மறுபடியும் கிடைக்காதுன்ட்டு நான் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன். உடல்நிலை சரியானதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது வேதாளம் திரைப்படத்துலதான் அஜித்துக்கு தங்கச்சியா நடிக்கிறதுக்கு வாய்ப்பு வந்தது அப்படின்ட்டு. அப்ப நான் ரொம்ப வருத்தப்பட்டேன். உடல்நிலை பிரச்சனையால தான் நான் அந்த திரைப்படத்துல நடிக்க முடியாம போயிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த டீம் கிட்ட நான் சாரி கூட கேட்டிருக்கேன். இனி நான் எந்த சின்ன திரை நிகழ்ச்சியிலும் பெருசா நான் கலந்துக்க மாட்டேன், திரைப்படங்களை நடிக்கணுன்ற ஆர்வத்துல இருக்கோம், ஸோ நல்ல கேரக்டர் வரும்ன்ட்டு நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க டிடி. டிடி சின்ன திரையில இப்போ இல்லைனாலும் Social Media பக்கங்களை பயங்கர ஆக்டிவா இருக்கிறாங்க பாருங்க. அடிக்கடி போட்டோ ஷூட் நடத்திட்டு இருக்காங்க. அது போல ரீல்ஸ் வீடியோக்களை குவிச்சிட்டு வராங்க. எப்படி இருந்தாலும் டிடி சின்ன திரையில இருந்தாலும் சரி, வெள்ளித்திரையில இருந்தாலும் சரி, இல்லைனாலும் சரி, டிடிக்கான ரசிகர்கள் பட்டாளம் எப்பவுமே அவங்கள சுத்தியே தான் இருப்பாங்க.